ஹாய், வணக்கம் and welcome to Shree properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மீடியம் பட்ஜெட்டில் வந்து CMDA approved plot sale வந்திருக்கு. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மீஞ்சூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அத்திப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மிகவும் சரியாக 1 கிலோமீட்டர்லையும், பட்டமந்திரி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 800 மீட்டர்லேயே இந்த பிளாட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த பிளாட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்ப்போம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அருகாமையில் உள்ள வீடுகள்லாம் பாருங்க. சுத்திலே வந்து வீடுகள் தான் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நல்ல இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனைகள்லாம் இப்போ வந்து சேலுக்கு வந்திருக்கிறதால பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி நம்மளுக்கு வந்து கல் நட்டு பெயிண்ட்டும் அடிச்சு வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிளாட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் நம்பர் 1. பிளாட் நம்பர் 1ஓட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 40 ஃபீட். 40 ஃபீட்டுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விசாலமான ஃப்ரண்டேஜாக இருக்கும். இந்த பிளாட் நம்பர் 1ஓட சைஸ் பார்த்தீங்கன்னா 2180 ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த பிளாட்டோட சைஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் நம்பர் 2. இந்த பிளாட் நம்பர் 2ஓட ஃப்ரண்டேஜும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 40 ஃபீட் இருக்கு. இந்த ரெண்டாம் நம்பர் பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2320 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிளாட் நம்பர் 3. இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 35 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கு. இந்த மூணாம் நம்பர் பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2345 ஸ்கொயர் ஃபீட் மொத்தம். நம்ம சேனலில் இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் ரிவ்யூ பண்ணி போட்டுகிட்டே தான் இருப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களை ரீச் ஆகும். கிளியர் டாக்குமெண்ட்டோட இருக்கிற ஒரு பர்ஃபெக்டான ப்ராப்பர்ட்டி இது. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டியும் குடியேறலாம். அருகாமையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடுகளும் இருக்குது. இந்த பிளாட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் கொண்ட பிளாட் இது. மேற்க பார்த்த மாதிரி வாசல் உள்ள பிளாட் இது. ஃப்ரண்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிறதால நீங்கள் விரும்புகிற ஃபேஸிங்கில் கூட இதில் வந்து நீங்கள் வீடு கட்டிக்கலாம். 30 அடி ரோடில் வந்து நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட இருக்கிற ப்ராப்பர்ட்டி இது. இதை வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. இதை வந்து கிராப் பண்ணனா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டை சொல்கிறேன். பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1300 சொல்லியிருக்காங்க. 1300 ரூபாய் ஒரு சதுரடியோட விலை சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோசியேஷன் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. டைரக்ட் ஓனர் சிட்டிங் மட்டும் தான் நம்ம கொடுப்போம். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே பார்கெனிங் பண்ணி இந்த இடத்த வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட மீட் பண்ணுவோம். Until then, bye from Shree properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்.